ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், singappeene serial இல் வந்து ஆனந்தியோட வயிற்றில் வர்ற குழந்தைக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்து அன்பு வந்து ஆனந்திக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ண போகிறாரு. ஆனந்திக்கு வந்து உதவ போகிறாரு. ஆனந்தி வந்து என்னெல்லாம் முடிவு எடுக்க போகிறாங்களோ கண்டிப்பாக வந்து அதேமாதிரி வந்து அன்பு முடிவு எடுத்து எப்படியாவது வந்து அந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு அன்பு அதுக்கப்புறம் வந்து அன்புக்கும் ஆனந்தியும் வந்து திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதேமாதிரி வந்து நம்ம அன்போட அம்மா வந்து நீ வந்து துளசியை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அவர் இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் எதுவுமே தெரில, ஆனந்தியோட இந்த நிலைமைக்கு காரணம் யார், அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும், அதுக்கப்புறம் தான் எந்த வேலையும் அப்படின்னு அன்பு வந்து விட அப்படியே சொல்லிட்டாரு. ஆனால் வந்து மகேஷ்க்கு வந்து என்ன தெரிய வரல, இங்கே அங்கே என்ன நடந்ததுனே தெரியல. ஒரு அவர் நினச்சிக்கிட்டாரு அன்பு ஆனந்தி வந்து கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்காரு. ஆனால் வந்து மகேஷ்க்கு வந்து என்ன தெரியல, ஆனந்தி வயிற்றுல வந்து குழந்தை இருக்குது. அப்படி இருக்கிறது தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து மகேஷும் வந்து அன்பு சேர்ந்து வந்து தேடுறதுக்கு ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு காரணமே வந்து மகேஷ் தான். ஆனால் வந்து மகேஷ்க்கே தெரியாமல் எதிர்பாராமல் நடந்தது. முக்கிய காரணம் வந்து இதில் வந்து மித்ரா தான் மாட்டுவாங்க. மித்ரா தான் வந்து ஏதோ பண்ணி வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து ஏதோ பண்ணிட்டாங்க. அதனால் வந்து மித்ராவை தான் வந்து ஜெயிலில் பிடிச்சி போடணும். அதேமாரி வந்து மகேஷுக்கும் ஆனந்திக்கும் வந்து இதில் வந்து எந்த தப்பும் இல்லை. ஆனால் வந்து எப்படி தான் இது நடந்ததோ அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு, எதிர்பாராமல் நடந்தது. அதனால் வந்து அன் உண்மை வந்து மகேஷ் தான் அப்படின்னு தெரிஞ்சால் கூட மகேஷையும் எதுவும் பண்ண முடியாது, ஆனந்தியும் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சாயத்து முன்னால் வந்து இதுக்கு காரணம் யார் அப்படின்னு நிரூபிச்சணும். அப்படி நிரூபித்தா தான் வந்து அவங்களோட அக்காவோட வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். அல்லாட்டா வந்து சென்னையில் தான் இருக்க வேண்டியதான். அவங்க வந்து ஊரை விட்டே விலக்கி வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து அதை எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சி பஞ்சாயத்து முன்னால் வந்து நிறுத்தி கண்டிப்பாக வந்து ஆனந்திக்கும் அவங்க அக்காவோட வாழ்க்கை வந்து எப்படியாவது அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு அன்பு வந்து போராட போகிறாரு. கண்டிப்பாக வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மித்ரா வந்து பிளான் போடுறாங்க, நம்ம வந்து இந்த உண்மையை வந்து தெரிய வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து மகேஷ் எனக்கு கிடைக்க மாட்டார், மகேஷ் வந்து ஆனந்தி கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவார். அதனாலே வந்து எப்படியாவது வந்து அன்புக்கும் ஆனந்திக்கும் எப்படியாவது வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா திட்டத்தோடு தான் இருந்தாங்க. ஆனால் வந்து எதிர்பாராமல் வந்து வேறு யாரோ எதுவுமோ நடந்து உண்மையெல்லாம் தெரிய வந்துட்டு அதனால் வந்து மித்ரா வந்து ரொம்பவுமே வந்து எப்படியாவது வந்து இதை நிறுத்தணும், இந்த எப்படியும் கண்டுபிடிக்க விடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டா வந்து நம்மளுக்கு மகேஷ் கிடைக்காது. அதனாலே வந்து கண்டுபிடிச்சாலும் வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாலும் அந்த டெஸ்ட்டெல்லாம் மாற்றி வச்சு நம்ம மித்ரா வந்து எல்லாம் பிளான் போட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து கண்டுபிடிக்க விட மாட்டாமல் தடுக்க தான் போ பார்ப்பாங்க. அது எப்படியாவது இருந்தாலும் அன்பு எப்படியாவது வந்து இதுக்கு காரணம் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் வந்து ஆனந்தியும் அன்பும் வந்து சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்குது, ஆனந்தியும் வந்து க கல்யாணம் முடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படியாவது வந்து ஊருக்கு முன்னால் வந்து இதுக்கு காரணம் யார் அப்படின்னு நிரூபிக்கணும். அதனாலே வந்து அன்பு வந்து ஆனந்தி கூட சேர்ந்து வந்து இந்த முயற்சிக்கு வந்து இப்போ உதவ போகிறாரு. அதனாலே வந்து எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. இனிமேல் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்தி வயிற்றுல வர்ற குழந்தைக்கு யார் காரணம் அதை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. கண்டுபிடிச்சி வந்து தண்டனை கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து மகேஷ்க்கும் எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. இதில் வந்து அவரையும் சொல்ல முடியாது, அவரும் குடிப்போதையில் இருந்தார், ஆனந்தியும் வந்து குடிப்போதையில் தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது யாருமே வந்து தப்பு சொல்ல முடியாதுன்னு தான் சொல்கிறேன்.